Hi Ajith Focus நண்பர்களே, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா, விஜய் சக்கரவர்த்தியை சொல்லக்கூடிய எம்பிபிஎஸ் டாக்டர் வந்து பண்ண ஒரு விஷயம் ஷேர் பண்ணியிருக்காரு. ஆதிக் சாரோட பர்த்டே அன்றைக்கி. ஸோ அதனால் குட் பேட் அக்லி வந்து பண்ண கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பொங்கல் அன்றைக்கி நாங்கள் வரோம் அப்படின்னு மாதிரி ரீகன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து அவர் சொல்லியிருக்காராம், ஆதிக் சார் சொல்லியிருக்காரு, ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து பார்த்தா வேறு மாதிரி சம்பவமாக நீங்கள் தெரி தெரிக்கும் தேட்டர் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபேன் பாய் சம்பவம் எப்படி இருக்கும்னு நீங்கள் களத்தில் வந்து பார்ப்பீங்க அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ ஒரு மங்காத்தாக்கு அப்புறம் நெக்ஸ்ட் வந்து குட் பேட் அக்லி வந்து பண்ணால் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து வேறு லெவலில் ஒரு சம்பவமாக இருக்கும், ஃபேன் பாய் சம்பவமாக இருக்கும், எல்லா தலை ஃபேன்ஸ்க்கும் இது பிடிக்கிற மாதிரி இந்த படம் இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சக்கரவர்த்தி சார் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அவரோட பிறந்தநாளை முன்னிட்டு வந்து பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லி ஏதாச்சும் வருமான்னு பார்த்தீங்கன்னா சிறப்பான அப்டேட் என்னென்னா, இந்த படம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பொங்கலுக்கு வந்து கன்ஃபார்மாக வருது. எந்த படம் வந்தாலும் பொங்கல் அன்றைக்கி இந்த படம் சரியான அடி அடிக்க போகுது, தக் லைஃபாக இருந்தாலும் சரி. ஸோ இதை பற்றி உங்களுக்கு கருத்தை வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனல் அஜித் ரசிகர் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணினாங்க தான் நம்ம நிறைய வீடியோஸ் போட முடியும்.